நண்பர்களே, இவர்தான் உலக வரலாற்றின் number one trader George Soros, the man who broke the Bank of England. ஒரு நாளில் ஒரு பில்லியன் டாலர் லாபம் அடைந்த மனிதர். இவரது ட்ரேடிங் ஸ்டைல் இன்னும் உலகத்துக்கு லெஜண்ட் மாதிரி தான் இருக்கு. இப்போ இவருடைய வாக்கியங்களை பார்ப்போம். சந்தை எப்போதும் தவறு செய்வதில்லை, மனிதர்களே அதிகம் தவறு செய்கிறார்கள். நான் எவ்வளவு சரியாக இருக்கிறேன் என்பதல்ல, நான் தவறான போது எவ்வளவு இழக்கிறேன் என்பதே முக்கியம். ரிஸ்க் எடுக்காதவர் எதையும் பெறமாட்டார்கள். பணம் சம்பாதிப்பதுதான் என் வேலை இல்லை, நான் வாழ்வதுதான் என் வேலை. மார்க்கெட்டை எப்போதும் ப்ரெடிக்ட் செய்ய முடியாது, ஆனால் அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை கற்றுக்கொள்ளலாம். இழப்புகளை குறைப்பதுதான் ஒரு ட்ரேடரின் பெரிய வெற்றி. கான்ஃபிடன்ஸ் இருக்க வேண்டும், ஆனால் அரோகன்ஸ் இருந்தால் அது வெற்றியாகாது. பங்குச் சந்தையில் மிகப்பெரிய எதிரி உங்கள் எமோஷன்ஸ் தான். ஆப்பர்ச்சுனிட்டியை அடையாளம் காண்பவரே வெற்றியாளர். நீங்கள் தவறு செய்யாமல் இருந்தால் நீங்கள் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது.